குப்பை கூலமா இருக்கு. ஆடு வெட்டுறதுக்கும் கோழி வெட்டுறதுக்கும் பேரும் 3 விதமா கழட்டி நான் போய் மாடியில போயிட்டு அழகா போடுவேன்.
இங்கே கோலமாவு வாங்கி காலி பண்ணுறதுக்குள்ள மூஞ்சியே ஒரு டிஸ்ட்ரி பொம்மை.
தான் சூப்பரான கலர்ல சிமெண்ட் குளியல் போட்டுருக்கு. வீடு மட்டும் அப்படி இல்லை, செடி கொடி.
நம்ம வந்து பெருக்கி க்ளீன் பண்ணலாம். ஒரு குடும்பத்துல இவ்வளோ வேலை.
வாசுதேவாய. ஹாய்ங்க, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 மணிங்க. இப்போ வந்து டைம் வந்து 3 மணிக்கு வந்து நம்ம ஒரு குட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு ஈவினிங் விளாக்னு சொல்ல முடியாது, ஒரு விளாக் வந்து பார்க்க போறோம். குத்து மதிப்பா சொல்லிப்போம். என்னன்னா மார்கழி வரப்போகுது இல்லையா? மார்கழியை வந்து வரவேற்கிற விதமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்க பார்த்தீங்கன்னா செடி கொடிலாம் கேட்டு உள்ள தாண்டி வந்து முகத்துல இடிச்சு கீறுது. நம்ம வீடியோ வேற பண்றோமா, நைட்ல வந்து என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. நிறைய தழைகள் வேற அப்படியே கோலத்திலேயே கூட்டுதா. கொஞ்சம் வந்து எதெல்லாம் கட் பண்ண முடியுமோ அதெல்லாம் கட் பண்ணிட்டு, அப்புறம் மார்கழி மாசம்னாலே கோலமாவு, அப்புறம் அந்த கலர் கலர் கோலமாவுலாம் வந்து எவ்வளோ இருக்கு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ண போறோம். அப்படியே லைவா நீங்களும் வந்து என் கூட வந்து பார்க்க போறீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ போயிட்டு நம்ம ஒவ்வொன்றா கட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதாவது இங்க பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து நம்ம வந்து கட் பண்ண போறோம். அது கூடவே பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது இவர் இங்க பாருங்க, ஹலோ பிரவீன், இவர் தான் வந்து இன்னைக்கு கட் பண்ண போறாரு. எனக்கு ஹெல்ப்பர் இன்னைக்கு இவர் தான். இவரை வந்து இன்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கி வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு அந்த பக்கம் பார்த்தீங்களா அப்படியே வந்தீங்கன்னா அந்த ஷெல்ஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை போயிட்டு இருந்தால அவ்வளோ டஸ்ட்டுங்க. பாதி கோலமாவு டப்பாவையும் காணும், கலர் கோலமாவெல்லாம் நனைஞ்சு நேற்றுக்கு இருந்ததெல்லாம் வேஸ்ட்லாம் தூக்கி கொட்டிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய கலர் கலர் கோலமாவு டப்பாலாம் வந்து வச்சிருந்தேன். அதில் வந்து பாதி வந்து மழையில நனைஞ்சு வந்து அப்படியே போயிடுச்சுங்க. கொஞ்சம் தேர்னது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே கலர் கோலமாவை பாருங்க. மார்கழி மாசம்னாலே கோலங்கள் தான். ஐயோ, முதல் கோலமாவை கொட்டிட்டு நான் என்ன பண்ணுவது, எனக்கு பிடிச்ச கலர் வேறங்க. அது நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது சில கலர் வச்சிருப்போம்ல, அது மாதிரி அந்த ப்ளூ, இந்த ரோஸ் இல்லை, அந்த ரோஸ் எங்க இருக்கு? இதோ பாருங்க. மனசு கொஞ்சம் அப்படி ஆயிடுச்சு கொஞ்சம் கொட்டின உடனே. இந்த ரோஸ் கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன், இந்த ரோஸும் இல்லை. ஆனால் அது வந்து எங்க இருக்குன்னா இந்த க்ரீன் ரொம்ப யூஸ் பண்ணுவேன். கண்டுபிடிச்சிட்டேன். இது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரியாணி டப்பா எல்லாத்தையும் வந்து கலர் கோலமாவு டப்பாவா மாற்றி வச்சு வாங்குற பார்சல் டப்பாலாம் தூக்கி போடாம பத்திரமா எடுத்து வச்சுட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறது. இந்த கோலமாவு கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரொம்ப ஒரு அழகான கலர் கோலமாவு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கலர் கோலமாவு பச்சையோட போடும்போது வந்து சூப்பராக இருக்கும். அந்த லைட் க்ரீனு இதுக்கும் வந்து சூப்பராக இருக்கும். அந்த ப்ளூக்குமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு என்ன கலர் வந்து பிடிக்கும் அப்படின்னு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
இதெல்லாம் வந்தாங்க இருக்கு, இதெல்லாம் நனைஞ்சிருச்சு, காவி கலர்லாம் நனைஞ்சிருச்சு. நிறைய ஒரு 4 கலர் தூக்கி போட்டேன், நனைஞ்சு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பூச்சி எல்லாம் போயிட்டு அப்படி ஆயிடுச்சு. இது பாருங்க ஈர ஈரமா இருக்கு. இது வந்து நான் சனிக்கிழமை மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், அதனால அப்படியே வச்சிருக்கேன் பத்திரமா. அதை கூட மறந்துடுறேங்க இப்போ நடுவில் நடுவில் வீடு அங்கே போட்டு வந்து கடகடன்னு பெருக்கி கோலம் போடுவேன், அதனால மறந்துடுறேன். எங்க வீடே பாருங்க அப்படியே வந்து குப்பை கூலமா இருக்கு. வீட்டு வேலை போனாலும் போச்சு, முடியல. இப்போதைக்கு கொஞ்சம் எடுத்து அடுக்கி வச்சிருக்கேன். நேத்திக்கெல்லாம் அதை விட கேவலமா இருந்ததுங்க. இந்த போட்டு நான் எடுத்து வச்சிருந்தேன் எல்லாத்தையும் அழகா. இப்போ என் வீட்டுல இருந்து ஒவ்வொருத்தரா வருவாங்க, 3 பேரும் 3 பேரும் 3 விதமா கழட்டி போடுவாங்க. அதை நான் திரும்ப எடுத்துப்பேன். திரும்ப எடுத்துட்டு அவங்க ஈவினிங் வந்து அப்படியே அவங்க இஷ்டத்துக்கு போட்டு போயிடுவாங்க. நானும் பழக்கத்துக்கு கொண்டு வரலான்னு பாக்குறேன், என்னால முடிய மாட்டேங்குது.
நீங்க கோலமாவு வாங்கி காலி பண்றதுக்குள்ள அடுத்த வருஷம் வந்துடும்ல.
அடுத்த வருஷம் வந்துடும். நான் போய் மாடியில போயிட்டு அழகா போடுவேன் கலர் கலரா. அதாக்கப்பட்டது. நேத்ரா வர வரைக்கும் என்னுடைய தம்பி ஆகிய பிரவீன் வந்து கேமராமேனா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பட் என்னை விட டேக் அதிகமா போயிட்டு இருக்கு அவர்கிட்ட. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிடுறாரு. இங்க பாருங்க, கலர் கலரா வந்து அழகா அடுக்கி வச்சாச்சு. இது ரெண்டும் வந்து சூப்பரான கலர். இது கூட இந்த கலர் சேரும்போது ரொம்ப அழகா இருக்கும். எதெல்லாம் வந்து மிஸ் ஆகுதோ அந்த கலர்லாம் வந்து நான் வாங்க போறேங்க. அவ்வளவுதான். நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை மார்கழியை வரவேற்கிறதுக்கும் மாதவனை வரவேற்கிறதுக்கும் இப்போதுல இருந்தே ரெடியாக போறோம்.
மூஞ்சியே ஒரு டிஸ்டி பொம்மை தான். உங்களுக்கு எதுக்கு டிஸ்டி பொம்மை?
பாத்தீங்களா, எல்லாருமே அப்படிதான் வாய் ரொம்ப ஜாஸ்தியா பார்க்க அப்பாவி மாதிரி நடிப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மேல திருஷ்டிக்காக வந்து அடிச்சதுங்க. அடிச்ச காத்து மழையில வந்து விழுந்தது பாருங்க. அதை யாருமே மறுபடியும் மாட்டல. சரி நான் வந்து இங்கே அச்சம் இருக்கட்டும் அப்படின்னு எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். காலையில தூங்கி எழுந்து வரும்போது நான் தான் இதை பார்த்து பயப்பட வேண்டியதா இருக்கு. இது இங்கேயே எல்லாத்தையும் அப்படிதான் எடுத்திருக்கீங்களா? ஆன் பண்ணிட்டீங்களா? வேஸ்டாவா? முடியல என்னால. இங்க பாத்தீங்கன்னா செம்பருத்தி பூ வந்து பூத்திருக்கு. எவ்வளவு பூ வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஆனா அதுல இருக்க இலைய பாத்தீங்களா, ஃபுல்லா சிமெண்ட் குளியல் போட்டிருக்கு. எங்க வீட்டுல இப்போதைக்கு இருக்க எல்லா செடி கொடி மரம் எல்லாமே பாத்தீங்கன்னா சிமெண்ட் குளியல் போட்டு அவ்வளோ அழகா இருக்கு. நாங்க மட்டும் வந்து வீடு மட்டும் அப்படி இல்லை, செடி கொடியும் வந்து சிமெண்டாவே இருக்கு. சரி நம்ம பேசிட்டே இருக்க வேணாம், கடகடன்னு நம்ம போயிட்டு களத்துல இறங்கலாம் வாங்க. இப்பயே பார்த்தா திருப்பாச்சி படம் டைலாக் தான் ஞாபகம் வருது. ஆடு வெட்டுறதுக்கும் கோழி வெட்டுறதுக்கும் அப்புறம் நுங்கு வெட்டுறதுக்கும் ஏதோ அடுக்கடுக்கா சொல்லுவாங்க, அந்த வசனம் தான் ஞாபகம் வருது எனக்கு. மீன் வெட்டுற கத்தி இது. இப்ப பிரவீன் வந்து மீன் நினைச்சுக்கிட்டு எல்லா மரத்தையும் வெட்ட போறாரு. நாங்க இந்த மணி பிளான்ஸ் பாருங்க, மேல இருந்தது இங்க எடுத்து வந்து வச்சோம். ஃபுல்லா பாத்தீங்கன்னா இதுல சிமெண்ட் தான் அப்படியே தெரியுதா, விடவே மாட்டேங்குது. தண்ணி ஊத்துனாலும் அது அப்படியே தான் இருக்கு. கீழே ஃபுல்லா பறந்து அங்க போயிட்டு ஏறிடுச்சு, நல்லா வந்து படர்ந்துருச்சு, படர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் எப்படி வந்து க்ளீன் பண்ண போறதுன்னே தெரியல, கொஞ்சம் பயமா தான் இருக்கு. மாவு போடணுங்க, மாவு அரைக்கணும், ஊற வச்சிருக்கேன். ஊற வச்சுட்டு வந்து நம்ம வந்து பெருக்கி க்ளீன் பண்ணலாம். வாங்க வாங்க வாங்க. அப்பா என்னங்க கிரைண்டர் ரூம்ல இருந்து வருதுன்னு பாக்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இடம் பத்தலன்னு உள்ள தூக்கி போயிட்டு வச்சிருவோம். மாவு அரைக்கும் போது இங்க ஒரு மனசாட்சி இல்லாம 3வது தடவை கிரைண்டர் தூக்கிட்டு வாங்க உள்ள இருந்துன்றாங்க. என்னவோ போங்க, ஒரு குடும்பத்தினா இவ்வளோ வேலை இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சுங்க. நம்ம பாட்டும் விளையாடிட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியா சுத்திட்டு இருந்தாலும் எவ்வளோ வேலைங்க, அது பாட்டும் போயிட்டே இருக்கு டைம் பார்க்காம. அரைச்ச உடனே மறுபடியும் 10 வருஷம் கழுவாத மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது இந்த கிரைண்டர். என்ன பண்றது நான்? இப்போ வெந்தயத்தை போட்டுட்டு மாவு வந்து அரைக்கலாங்க. எத்தனை டேக்குங்க அந்த கிரைண்டர் திரும்ப 4 தடவை என்ன உள்ள இருந்து தூக்கி வர சொன்னா முடியுமா என்னால? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு அரைக்க வேண்டிய மாவு நான் வந்து கொஞ்சம் தூங்கிட்டேன். 1 to 2 வந்து தூங்கிட்டேங்க நல்லா. அப்படியே முகத்தை பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா, அப்படியே வந்து ஊதுனா மாதிரி இருக்கு. சரி ஓகே, 3:30 மணிக்கு நேத்ரா வேற வரும், சுண்டல் வேற கேட்டிருக்கா, அது வேற வந்து அவளுக்கு அவிச்சு கொடுக்கணும். சென்னா கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். மாவு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடு பெருக்கி கூட்டினா இவ்வளோ வேலை இருக்கு. இந்த பிரவீன் ப்ரோ என்னன்னா, அக்கா சரியா வரல டேக், இன்னொரு தடவை தூக்கிட்டு வாங்க, இந்தாங்க கொஞ்சமான வெயிட் அங்கே இருக்கு, நான் எத்தனை தடவை உங்க தூக்குறது? என்னதான் வீடியோ என்ன இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நான் வந்து எப்பவுமே
கேமரா கார்டை கொஞ்சமாவது மதிக்கணும்.
இல்லைன்னா இப்படிதான் என்ற புருஷர் வரட்டும் நல்லா மதிப்பாரு. நான் ஃபர்ஸ்ட் போட்டு நல்லா நைஸா அரைச்சிருவேங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து நான் உளுந்து போடுவேன். கொஞ்சம் வெந்தயம் எடுத்து வச்சுட்டு அது கூட உளுந்து போட்டு அரைச்சிடுவேன். ரெண்டாவது ரவுண்ட் வந்து வெந்தயம் போட்டுட்டு அப்படியே உளுந்தையும் போட்டு நல்லா ஆட்டும் போது மாவு வந்து உப்பி வரும். இது வந்து இந்த வாரத்துக்கானது. அதாவது பாத்தீங்கன்னா 2 கிலோ அரிசி, அதுக்கு பாத்தீங்கன்னா உளுந்து வந்து நான் தேவையான அளவுக்கு ஊற வச்சிருக்கேன். கிராம் கணக்குல உளுந்து எனக்கு டக்குன்னு சொல்ல வரல. அதான் நேத்ரா வர்றதுக்குள்ள சுண்டல் வந்து அவிக்கணும். 3:30 மணிக்கு அவளுக்கு ஸ்கூல் விடுவாங்க இன்னைக்கு. பாவம் இன்னைக்கு வந்து இது வேற இடிச்சுட்டு இருக்கு பாத்தீங்களா, எத்தனை தடங்கள்னு. 3:30 மணிக்கெல்லாம் ஸ்கூல் விட்டுருவாங்க. இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால ஸ்கூல் வச்சாங்கன்னு ஃபீலிங்லயே போச்சு பாவம் நேத்ரா. அச்சோ லைட் வேற போல, இருட்டா தெரியுமே நேத்ரா, பரவாயில்லையா? சரி இருக்கட்டும். ஓ லைட்டை போட்டு அவளே அவளை பிரைட்டா காமிச்சிக்கிறாங்க. வாங்க வாங்க. சுட சுட ஃபில்டர் காஃபி, அதுக்கப்புறம் சுண்டல் வந்து அப்படியே எடுத்துன்னு வந்தாச்சு. தாளிக்கெல்லாம் மாட்டேங்க. நேத்ராவும் நானும் அப்படியே உட்காந்து வந்து சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். மேகி வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து அவ போயிட்டு அதை வேற ரெடி பண்ணணும். என்ன நேத்ரா ஆன் ஆகவே மாட்டேங்குதா? 2 நாளா மேக்ஸ் நோட்டை தொலைச்சிட்டு காணுன்னு தேடி அழுது. மண்டே வந்து மேக்ஸ் எக்ஸாம். ஒரு வழியா அவங்க மேம் கிட்ட நான் இன்னைக்கு பேசி நோட் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன், கிளாஸ் ஒர்க் ஒன்று. ஸோ அதனால தான் மேடம் முகம் வந்து இன்னைக்கு சிரிச்சா மாதிரி இருக்காங்க. காலையில பார்த்தீங்கன்னா அழுதுட்டே ஸ்கூலுக்கு போனா. சரி அவங்க மேம்க்கு கால் பண்ணி பேசி வாங்கி கொடுத்துருக்கேன். இதுக்காக ஒரு நன்றி இருக்காப்பா உனக்கு?
இல்ல இருக்காப்பா ஒரு நன்றி விசுவாசம் இல்லையா? ரொம்ப மோசம் பண்ணி. இப்ப பாத்தீங்கன்னா 4:45 மணிக்கு வந்து என்னுடைய கணவர் வருவாரு. 5:45க்கு வந்து என் மகன் வருவான். ஆள் ஆளுக்கு ஒரு டைம் வருவாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு டைமுக்கு டீ போடணும். எல்லாம் கம கமன் வாசனை வந்துடுச்சு, போட்டுடலாம். எப்போ முடிச்சிட்டு இருக்கணும் மாவு அரைச்சி. இப்பதான் வந்து அரிசி போயிட்டு இருக்குங்க உளுந்து முடிச்சுட்டு. நம்ம காலையில வந்து 3:45 அந்த மாதிரி எந்திரிக்கிறோம் இல்லையா, அதனால பாத்தீங்கன்னா பகல்ல எனக்கு 1 hour தூங்கினா மட்டும்தான் ஈவினிங் வர அந்த ரொட்டீன் வேலைகள்லாம் என்னால வந்து டயர்டு இல்லாம செய்ய முடியுது. அதனால கொஞ்ச நாளா நான் அந்த 1 மணி நேரம் பகல்ல தூங்கிடுறேங்க. அதனுடைய பலன் பாத்தீங்கன்னா ஒரு 3 கிலோ வெயிட் கூடிடுச்சு. லாங் வீடியோ எடுக்கிறதுக்காக 3:45 எந்திரிக்கிறேன் பாத்தீங்களா, எப்படியும் எனக்கு தூக்கம் வந்துடுது. பகல்ல நல்லா தூங்கிடுறேன். இப்போ 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தூங்குறேன்னா அது நல்லா வெயிட் கூடிடுதுங்க. ஆக்சுவலா நம்ம தூங்குனா நல்லதுன்னு தான் சொல்றாங்க. ஒரு பக்கம் வெயிட் கூடுது, என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். பிரெயின் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குமா நம்ம தூங்கி எழுந்தோம்னா? ஏன்னா பெண்கள் வந்து ஆண்களை விட அதிகமா சிந்திக்கிறாங்களாம் ரிசர்ச் சொல்லுதுங்க. அதுவும் மார்னிங் டைம்ல வந்து பசங்களுக்கு சமைக்கும் போதோ இல்லை ஹஸ்பண்ட்க்கு சமைக்கிறதுக்கோ இல்லை வீட்டு வேலை பார்க்கறதோ அவ்வளோ திங்க் பண்ணுதான் நம்ம மூளை. பார்த்தீங்களா, நம்ம மூளை கூட அவ்வளோ திங்க் பண்ணுது. ஓப்பன் பண்ணலாமா? அப்படியே நேத்ரா வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கா, எப்படா அம்மா கொடுப்பாங்கன்னு. இதோட கொஞ்ச நாளைக்கு வந்து கேட்கவே கூடாது. ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் ஒரு பிரேக் விட்டு தான் நான் செஞ்சு கொடுப்பேன். ஓகேவா? ஆமா, பிளேட்ல போட்டலாம். பண்ணிடுறேன். நல்லா வேக வைக்கணுங்க. அப்பதான் வந்து செரிச்சு குழந்தைங்களுக்கு சீக்கிரம் செரிக்கும், வயிறு ஒன்றும் பண்ணாது. நீங்க வந்து இந்த மாதிரி வேக வைக்காம சீக்கிரம் சீக்கிரமா எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயிறுக்கு ப்ராப்ளம் கொடுக்கும். ஸ்பூனை போட்டு 2 பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஒன்று வந்து நேத்ரா, இன்னொன்று வந்து அவங்க அப்பா. 2 பேருக்கும் வந்து கொடுத்துடலாம். நான் நேத்ரமா நல்லா இருக்கா? மேகி தானே நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கக்கூடாது. நான் வந்து நிறைய மசாலாஸ்லாம் போட்டு காய்கள்லாம் போட்டு நல்லா அழகாக பண்ணியிருக்கேன். கோவிந்தருக்கு பார்த்தீங்கன்னா துளசி கிள்ளிட்டு இருக்குங்க. நம்ம வீட்டு எதிரிலேயே இருக்கு. அவ்வளோதான், எடுத்தாச்சு பூஜை பண்ணுறதுக்காக. க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு முடிச்சாச்சுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இலை பூ எல்லாமே கொட்டிட்டு இருந்தது இல்லையா, அது வரைக்கும் க்ளீன் பண்ணியிருக்கோம். அந்த பக்கமும் வந்து அப்படியே க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சம் வந்து முடிஞ்சிருச்சு க்ளீனிங் வேலை. காஃபி போட்டு முடிச்சு அடுத்தவர் வந்ததுக்கப்புறம் டீ போட்டேன் சரத்துக்கு, அப்புறம் வந்து பிரவீனுக்கு அவருக்கும் சேர்த்து போட்டுட்டேன். பிரவீனுக்கு இது செகண்ட் டீ. பாவம் வந்து வெளியிலலாம் க்ளீன் பண்ணி டயர்ட் ஆயிட்டாராம், அதனால டீ கொஞ்சம் கொடுத்துருவோம். வரும்போது வந்து பால் வாசமே அவருக்கு பிடிக்காது, இப்போ வந்து டீயா கேட்டுட்டு இருக்காருங்க. இந்த சுண்டக்காய் கொஞ்சம் கிள்ளிட்டு வந்தாங்க. இங்கே வாக்கிங் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இருந்ததா சுண்டக்காய் போட்டு நைட்டுக்கு வந்து சாம்பார் வச்சுட்டு, ஆல்ரெடி கொஞ்சம் மாவு இருக்கு, புளிச்ச மாவு, அது கூட இந்த நேற்ற முகத்தை சுழிக்கிறா சுண்டக்காய் சாம்பார். மாவு அரைக்கிறேன் பார்த்தீங்களா, மாவு முடிய போகுது, அவ்வளோதான் லாஸ்ட் இது மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா மாவும் ரெடி. வெளியில கொஞ்சம் போகலான்னு கூப்பிட்டாங்க. போயிட்டு வந்து சுண்டக்காய் சாம்பாரும் இட்லியும் தான் நைட்டுக்கு வந்து டின்னர். நீங்க இருக்கட்டும் இருக்கட்டும், மன்னிச்சு. அப்படி மாவு அரைச்சி முடிச்சு கிரைண்டர்லாம் கழுவிட்டேங்க. அடுத்து வந்து வேற ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு நான் ரெடி ஆயிட்டு அப்படியே விளக்கு ஏற்றிட்டு வெளியில கிளம்ப வேண்டியதான். இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு யூஸ் பண்ணிட்டு மீதி இருந்தா அடுத்து ஒரு 2 நாளைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
கோடான கோடி நன்றி நன்றி. முருகனுக்கு அரோகரா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமோ நம. ஓம் நமோ நாராயணாய. ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. தீபம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் வெளியில கிளம்பிட்டேங்க. ஈவினிங் ரொட்டீன் நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படிதான் வந்து போகும் என்னோட ஈவினிங் வந்து. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் பார்க்குறேன். Thank you.